சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்துருக்கேங்க. பச்சை மிளகாய் நாலு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தேவை பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. புளி பாருங்கள், ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை ஊற வச்சுக்கலாங்க. கத்திரிக்காயில் லைட்டாக எண்ணெய் தடவிங்க, அது தீயில வாட்டிக்கலாங்க. நான் அந்த சப்பாத்தி சுடுற வலையை இருக்குது, அதை வச்சு அதுக்கு மேலே கத்திரிக்காய் வச்சுருக்கேன். நல்லா இந்த மாதிரி பெரிய கத்திரிக்காயாக இருந்தால் தான் சுடுறதுக்கு நல்லாயிருக்குங்க. ஒவ்வொரு பக்கம் அப்படியே லைட்டாக திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள், ஒரு பக்கம் இப்போ கருப்பாயிருச்சு. நான் வாட்டி முடிச்சுட்டு காட்டுறேங்க. பாருங்கள், இப்போ நான் வாட்டி முடிச்சிட்டேன். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இது பார்த்திங்கன்னா தோலே பிரிஞ்சு வர அளவுக்கு வாடிடுச்சு பாருங்கள். இது ஆக்சுவலாக தணல் அடுப்பில் வாட்டணுங்க. நம்மக்கிட்ட தணல் அடுப்பு இல்லாதனால கேஸில் வாட்டுறேன். தணல் அடுப்பில் வாட்டினோன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம சுத்தம் பண்ண கத்திரிக்காய் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருக்கும். ஆனால் அது வந்து டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸ்மோக் ஃப்ளேவரோட நல்லாயிருக்கும். இதை நம்ம கை போட்டுங்க நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. கை வச்சு நம்ம நல்லா பிசைஞ்சிட்டோங்க பாருங்கள். இப்போ இதில் பொடியாக நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டுக்கலாங்க. ஃப்ரெஷ்ஷாக தான் போடுறோங்க, தாளிக்கக்கூடாதுங்க. இதையும் போட்டு பிசைஞ்சுக்கலாங்க. வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் போட்டு கலக்கிட்டாங்க. இப்போ இதில் கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணி ஊற்றிக்கலாங்க. தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம சுட்ட கத்திரிக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் கொத்தமல்லி தழை தூவிக்கலாங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி தழை யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா இருக்குங்க.